திருநெல்வேலி மாவட்டத்தில் 2024ஆம் ஆண்டில் கொலைகள் 21% குறைந்துள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தில் 2024ஆம் ஆண்டு சட்டம் ஒழுங்கு பிரச்சினைகள் ஏதுமின்றி அமைதியாக இருக்க காவல்துறை பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. அதன்படி 13 கொலை வழக்குகளில் 23 குற்றவாளிகளுக்கு ஆயுள் தண்டனை பெற்றுத்தரப்பட்டுள்ளது. கொலை முயற்சி வழக்கில் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் 6 குற்றவாளிகளுக்கு இரட்டை ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டில் பதிவான கொலை வழக்குகளை விட 21% 2024ஆம் ஆண்டில் குறைந்துள்ளதாக கூறப்படுகிறது. மத்திய அரசு நிதி கொடுப்பதை விட நெருக்கடிதான் கொடுக்கிறது என்று வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam தெரிவித்துள்ளார். மத்திய அரசு வழங்க வேண்டிய நிதியை சரியாக கொடுப்பதில்லை. மத்திய அரசு கொடுக்காவிட்டாலும் தமிழக அரசே பொறுப்பேற்று கொடுக்கிறது. அமைச்சர் துரைமுருகன் வீட்டில் நடைபெற்ற சோதனை என்பது தமிழக அரசுக்கு நெருக்கடிகள் கொடுப்பதற்காகவே நடத்தப்படுகிறது. தமிழக அரசுக்கு மத்திய அரசு நெருக்கடி கொடுக்கிறதே தவிர நிதி தருவதில்லை. இதை மக்கள் புரிந்து கொண்டுதான் கடந்த மக்களவைத் தேர்தலில் 40 தொகுதிகளிலும் வெற்றியை தந்தனர். இந்த அரசு மீது மக்களுக்கு தவறான எண்ணத்தை ஏற்படுத்தவே சோதனை நடத்தப்படுகிறது. இதை தமிழக மக்கள் புரிந்து கொண்டு இந்த அரசுக்கு முழு ஆதரவு தருகின்றனர். இந்த ஆட்சி பொறுப்பேற்ற 4 ஆண்டுகளில் மழை வறட்சியால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு 1023 கோடி ரூபாய் அளவுக்கு நிவாரணம் வழங்கப்பட்டது. தற்போது ஏற்பட்ட புயலால் பயிர்கள் பாதிப்புக்கு நிவாரணம் வழங்க அரசு கணக்கெடுத்து வருகிறது என்றும் அமைச்சர் MRK Panneerselvam கூறியுள்ளார். சேலம் மாவட்டத்தில் கடந்த 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் டிசம்பர் மாதம் இறுதி வரை வாகன விபத்துகளில் 232 பேர் உயிரிழந்துள்ளனர். 789 பேர் காயமடைந்துள்ளதாக காவல்துறை அதிகாரிகள் கூறியுள்ளனர். எத்தனை கட்டுப்பாடுகள் விதித்தாலும் அதனை வாகன ஓட்டிகள் சரியாக பின்பற்றாததே உயிரிழப்புக்கு காரணம். மாநகரம் முழுவதும் தினமும் 2000 தலைக்கவசம் அணியாதது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்படுகிறது என்றும் தலைக்கவசம் அணிவோரின் எண்ணிக்கை வழக்கு பதிவு செய்யப்படுகிறது என்றும் காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவிலில் வாகன நிறுத்துமிட ஒப்பந்ததாரர் மீதான குற்றச்சாட்டு குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு, திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவிலில் வாகன நிறுத்துமிட ஒப்பந்ததாரர் மீதான குற்றச்சாட்டு தொடர்பான விவகாரம் ஏற்கனவே என் கவனத்திற்கு வந்தது. இந்த விவகாரத்திற்கு விரைவில் தீர்வு காணப்படும். இது சட்டத்தின் ஆட்சி. தெய்வத்தின் சன்னிதானத்தில் அமர்ந்து சொல்கிறேன். இன்னார் இனியவர் என்று பார்க்காமல் தவறு செய்பவர்கள் மீது நிச்சயமாக நடவடிக்கை எடுப்போம். மக்கள் எங்கள் கவனத்திற்கு கொண்டு வரும் பிரச்சினைகளை குற்றமாக நினைக்க மாட்டோம். அவற்றை குறைகளாக கருதி நிச்சயம் நிவர்த்தி செய்வோம் என்றும் அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். மைசூரில் இருந்து தூத்துக்குடி நோக்கி சென்ற ரயிலில் அசோக் என்ற பெயரில் மதுரை ரயில் நிலையத்திற்கு 240 கிலோ எடையுள்ள அட்டை பெட்டிகள் மற்றும் சாக்கு மூட்டைகள் கொண்ட 4 பார்சல்கள் வந்துள்ளன. அந்த பார்சல்கள் மீது சந்தேகம் ஏற்படவே ரயில்வே போலீசார் அவற்றை சோதனையிட்டுள்ளனர். அப்போது அதில் 240 கிலோ தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் இருந்தது தெரியவந்தது. இதையடுத்து அவற்றை பறிமுதல் செய்த போலீசார் பார்சல் எங்கிருந்து வந்தது, அசோக் என்ற நபர் யார் என்பது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தமிழகம் முழுவதும் தனியார் பள்ளிகளில் மாணவர்களின் பாதுகாப்பு ஏற்பாடுகளை கண்காணிக்கவும், பள்ளிகளின் உட்கட்டமைப்பை கண்காணித்து ஆலோசனை வழங்கிடவும் ஜனவரி 10ஆம் தேதி திருச்சியில் தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் சங்கம் அவசர ஆலோசனைக் கூட்டம் நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சீனாவில் பரவும் HMPV virus தொற்று குறித்து இந்தியர்கள் அச்சப்பட தேவையில்லை என்று பொது சுகாதார இயக்குநரகம் அறிவுறுத்தியுள்ளது. உலகையே புரட்டி போட்ட கொரோனா வைரஸ் பரவி 5 ஆண்டுகளான நிலையில் தற்போது சீனாவில் மனிதர்களை தாக்கும் புதிய வகை வைரஸான மெட்டாநியூமோ வைரஸ் வேகமாக பரவி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன் விளைவாக சீனாவின் முக்கிய நகரங்களில் மருத்துவமனைகள், படுக்கைகள் மற்றும் தகன மேடைகள் அதிகரிக்கப்பட்டு வருகின்றன. இது தொடர்பான வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்கள் சமூக ஊடகங்களில் பரவி வருகின்றன. இந்நிலையில் HMPV virus தொற்று குறித்து இந்தியர்கள் அச்சப்பட தேவையில்லை என்று பொது சுகாதார இயக்குநரகம் அறிவுறுத்தியுள்ளது. மகர விளக்கு சீசன் என்பதால் சபரிமலையில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. நடை திறந்த சில மணி நேரங்களில் 40,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். இதனிடையே தண்ணீர் மூலம் பரவும் தொற்று நோயை தடுக்கும் வகையில் தேவசம் போர்டு சார்பில் மூலிகை கலந்த குடிநீர் ஐயப்ப பக்தர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இதனிடையே நேற்று மட்டும் சபரிமலையில் 92,000 பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் கடந்த 2018ஆம் ஆண்டு குடியரசு தினத்தன்று தேசிய கொடி ஏந்திச் சென்ற ஊர்வலத்தில் வகுப்புவாத மோதல் ஏற்பட்டு சந்தன் குப்தா என்பவர் கொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் 28 பேருக்கு ஆயுள் தண்டனை விதித்து NIA சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. வட மாநிலங்களின் பல பகுதிகளில் பனிமூட்டம் நிலவுகிறது. இதனால் வெப்பநிலை மிகவும் குறைந்துள்ளது. டெல்லியில் அதிகபட்ச வெப்பநிலை 16 டிகிரி செல்சியஸ், குறைந்தபட்சம் 7 டிகிரி செல்சியஸாக பதிவானது. டெல்லி விமான நிலையம் உட்பட பல்வேறு பகுதிகளில் 100 அடிக்கு அப்பால் உள்ள எதுவும் தெரியாத அளவுக்கு பனி கொட்டியது. காற்றில் நிலவிய ஈரப்பதம் காரணமாக காற்றின் தர குறியீடும் 300 என்ற மோசமான நிலையை எட்டியது. விமான நிலைய ஓடுபாதை தெரியாததால் இண்டிகோ, ஏர் இந்தியா உட்பட 200 விமானங்களின் வருகை மற்றும் புறப்பாடு தாமதமாகியது. இதேபோல் டெல்லியில் இருந்து புறப்பட வேண்டிய 24 ரயில்கள் மூடு பனியால் 4 மணி நேரம் தாமதமாக புறப்பட்டன.